Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
உன்னதமான நோக்கத்துடன் சிவபெருமான் மீது பக்தி செலுத்தும் எவரும் அவர்கள் நினைத்த நிலையை அடைவார்கள். ஆனால் சிவபெருமானிடம் இருந்து அருளை பெறுவதற்கு சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று நம் வேதங்கள் கூறுகிறது. காலங்கள் மாறிவிட்டதால் நாம் அனைவரும் பல வழிபாட்டு முறைகளை மறந்துவிட்டோம். இந்த பதிவில் சிவபெருமான் அருளை பெற நம் முன்னோர்கள் செய்த வழிபாடு முறைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். புராணங்களின்படி முனிவர்கள் கூறுவது யாதெனில், குழந்தைகளின் வாழ்க்கை நன்றாக இருக்கவும் அவர்கள் வாழ்க்கையில் சிரமங்களின்றி வாழவும் சிவபெருமானுக்கு தினமும் ஊமத்தங்காய் வைத்து வழிபட வேண்டுமாம். இந்த வழிபாட்டு முறை இப்பொழுது முற்றிலும் அழிந்துவிட்டது என்றே கூறலாம். பண்டைய கால சிவ வழிபாட்டில் குங்குமப்பூ அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. தண்ணீரில் குங்குமப்பூ கலந்து சிவபெருமானிற்கு அபிஷேகம் செய்வது ஒருவின் திருமண தடைகள் அனைத்தையும் நீக்கும் என்று கூறப்படுகிறது. சனி பகவான் சிவபெருமானின் தீவிர பக்தராவார். எனவே சனி பகவானின் கோபத்தில் இருந்து தப்பிக்க சிவபெருமானை வழிபடலாம். தண்ணீரில் எள் விதைகளை கலந்து சிவபெருமானிற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது உங்களை சனி பகவானிடம் இருந்து பாதுகாக்கும். சிவபெருமானை வில்வ இலை கொண்டு தயாரிக்கப்பட்ட மாலை அணிவித்து வழிபடுவது உங்களுக்கு சிவபெருமானின் அருளை பெற்றுத்தரும். பொதுவாக வில்வ மாலையில் 11 இலைகள் இருப்பது நல்லது. இந்த மாலை அணிவித்து வழிபடும் போது ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை கூறுங்கள். இது உங்கள் வாழ்வில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை விரட்டி உங்களுக்கு சிவபெருமானின் பூரண ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரும். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனை என்றால் அது பண பிரச்சனை தான். வேதங்கள் கூறுவது என்னவெனில், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பண பிரச்சனைகளும் தீர வேண்டுமெனில் சிவபெருமானை அரிசியை கொண்டு வழிபட.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.